அந்த மக்களுக்கு மார்க்கத்தை கற்றுக் கொடுக்கக்கூடிய ஒரு ஆசானாக நபிகள் நாயகம் சல்லல்லாஹ் சொல்லாமர்கள் இருந்திருக்கிறார்கள் இதை பல அதிர்வுகளில் நாம் காணக்கூடியதாக இருக்கிறார் சஹாபாக்களும் ரசூலுல்லாய் சல்லா சலாமர்களும் உட்கார்ந்து பேசிக் கொண்டிருக்கிற நேரத்தில் ஒருவர் வர்றார் ஒத்த கேள்வி கேட்குறார் நான் இஸ்லாத்தில் இருந்துக்கிறேன் எல்லாத்தையும் நான் செஞ்சுக்கிறேன் விபச்சாரத்தை மட்டும் எனக்கு அனுமதிக்கணும் அப்படிங்கிறார் ஒரு அல்லாவுடைய தூதரிடம் கேட்கக்கூடிய ஒரு கேள்வியா ஒரு அல்லாவுடைய தூதர் நியத்துக்குரியவர் உயிரை விட மேலாக மதிக்கிறவர் அவர்கிட்ட போய் நான் எல்லாம் செய்கிறோம் விபச்சாரத்துக்கு மட்டும் எனக்கு அனுமதி தாங்கன்னு கேட்டால் அவர் தான் ஆட்சித்தலைவர் சில சகாபாக்கள் இடுப்பில் இருந்த வாழ கையை வைக்கிறாங்க பெருமானா செல்லலால் செல்லவார்கள் விடுங்க கதிர்பு கோயிலேயே அவரை எனக்கு பக்கத்தில் கொஞ்சம் கொண்டு வாங்க அப்படி என்னங்க அவரை கூட்டிட்டு வராங்க நபிக்கு பக்கத்திலேயே உட்கார வைக்கிறாங்க செல்லலால் செல்லவார்கள் இடத்துல விபச்சாரத்துக்கு மட்டும் அனுமதிதாங்க மற்ற எல்லாம் நான் இஸ்லாத்தில் இருக்கிறத செஞ்சுக்கிறேன் முஸ்லீம் ஆகிறேன் அப்படின்னு கேள்வி கேட்டு நக்கல் பண்ண வந்துட்டு அவருக்கு அதான் விருப்பம் அவர் நான் விபச்சாரத்தை மட்டும் விட மாட்டேன் எனக்கு பல பெண்களோடு இருக்கணும் அப்படின்னு அவர் கேட்க வந்தவர்கிட்ட சல்ல அழகாக அவருடைய மனசுக்குள்ள ஆணி அடிச்ச மாதிரி ஒரு கேள்வி கேட்கிறேன் தெரியுமா உன் தாய் யாரோடைய விவசாரம் நீ விரும்புகிறான்னு கேட்டான் மாட்டேன் அப்படின்றாரு உன் சகோதரி உன் சாச்சி விரும்புகிறா இல்ல என்றார் மகள் இல்ல யார்கிட்ட விபச்சாரம் பண்ணுவேன் நீ போகக்கூடிய பெண் யாருக்காவது மகள் யாருக்காவது தங்கச்சி யாருக்காவது மனைவி யாருக்காவது தாய் அது இல்லாத ஒரு பெண்ணை எங்க காட்ட முடியும்னால அப்பதான் யோசிக்கிறாங்க அவர் சொல்றாரு பிறகு ஒரு தடவை சொல்றாரு உலகத்திலேயே எனக்கு ரொம்ப விருப்பமானதும் அதுதான் நபி அவர்கள் இந்த வார்த்தையில் என்னை சீண்டி விட்டதுக்கு பிறகு உலகத்திலேயே எனக்கு ரொம்ப வெறுப்பானதும் அதுதான் அப்படின்ற புரிகிற மாதிரி நபிகள் நாயகம் சல்லல்லா அல்ல அவர்கள் என்ன சொல்லி காட்டுறாங்க ஒரு அழகான ஒரு வாசகம் சல்லாம் சொன்னார்கள் ஒரு ஆசானுக்குரிய அழகான ஒரு டெஃபினேஷனே அதுல இருக்கிறது என்ன சொல்றாங்கன்னா தனக்கு விரும்புவதை தன் சகோதரனுக்கு விரும்பாதவரை அவன் உண்மை விசுவாசியாக மாட்டான் அவ்வளவுதான் முடிஞ்சு வச்சு கதை ஒத்த வார்த்தை எனக்கு விரும்புவதை என் சகோதரனுக்கு விரும்பாதவரை நான் உண்மை விசுவாசியாக மாட்டேன் அப்படின்னா என்ன அர்த்தம் எனக்கு இந்த சட்ட விருப்பம் நான் அதை மத்த கொடுக்கணும்ன்றதா அது இல்லை எனக்கு விரும்ப என்னிட்ட அடுத்தவன் இப்படி நடக்கிறத நான் விரும்ப மாட்டேன் என்ன ஒருத்தன் கிண்டல் பண்றதை நான் விரும்ப மாட்டேன் நீ ஒருத்தனை கிண்டல் பண்ணக்கூடாது என் மனைவி ஒருத்தன் பார்க்கறத நான் விரும்ப மாட்டேன் நான் இன்னொருத்தன் மனைவி பார்க்கக்கூடாது என் மகளை ஒருத்தன் வந்து அடிக்கிறத நான் விரும்ப மாட்டேன் நான் எப்படி இன்னொருத்த மகளை சைத் அடிக்கிறது இப்போ நம்ம மக்களை எப்படி தான் அவர் லவ் பண்ணுவார் நடிச்சா போய் காய்ச்சிப்பார் அவரை தங்கச்சி ஒருத்தன் பார்த்தா அடிதான் ஹாஸ்பிட்டலில் அவர் தங்கச்சி ஒருத்தன் லவ் பண்ணக்கூடாதான் அவரு போக பன்னெண்டு மணிக்கு இறங்குவரான் அப்போ ரசூல்ல எவ்வளோ அழகாக சொன்னாங்க தான் விரும்புவதை தன் சகோதரனுக்கு விரும்பாதவரை அவன் உண்மை விசுவாசியாக மாட்டான் அவ்வளோ அழகாக நாசுக்காக பெருமாள் நான் சல்லா சொல்லாம அவங்க டெஃபினேஷன் சொல்கிறாங்க இன்னொரு வழக்கம் சொல்கிறாங்க பாருங்க அழகாக சொல்கிறாங்க ஹைருக்கும் ஹைருக்கும் நீ அகிலிகி உங்களை சிறந்தவர் யாரு தெரியுமா உங்கள் வீட்டுக்கார அம்மா கிட்ட வீட்டுக்காரர்கிட்ட சிறந்தவர் தான் சிறந்தவருங்கிறாங்க ஒரு ஆள் சிறந்தவர்னு இந்த ஊர் சொல்லும் அந்த மனுஷன் அப்படி அவர் நல்லும் எல்லோரும் சொல்லலாம் ஆனால் ஒரு மனிதனுடைய உண்மையான அசில் மனைவி கிட்டே வழிபட்டுறோம் ஒரு பெண்ணினுடைய உண்மையான அசல் புருஷன்ட்ட வந்துடும் வெளியில் பர்தா போட்டுட்டு இல்லை சும்மா அழகா இருப்பா ஆனால் புருஷனு தான் தெரியும் அவள் அசல் அப்போ ஒரு ஆள் சிறந்தவர் என்று யார் சர்டிஃபிகேட் கொடுக்கணும் தெரியுமா ஜிஎஸ்சி கரெக்டர் லெட்டர் கொடுக்குறதா அந்த பள்ளி ஆள் இவரை பற்றி ஒரு கரெக்டர் எடுக்கிறதா இந்த கல்யாணம் முடிக்கணும் பள்ளி கரெக்டர் லெட்டர் இவர் சிறந்தவர் ம் இஸ்லாம் என்ன சொல்லுது தெரியுமா உன் மனைவி சிறந்ததுன்னு சர்டிஃபிகேட் தரணும் அவன் தான் சிறந்தவன் சொல்லிட்டு செல்லதால் செல்லவங்க சொல்கிறாங்க நான் என் மனைவிட்டு சிறந்தவர் தான் வேணும்னா கெடுத்தேன் பொண்டாட்டி சொல்லணும் ஒரு ஆளை பற்றி

டிவோர்ஸ் பண்ணிட்டு போய் அங்கே பொண்டாட்டு எல்லாம் சோத்து வாலியெல்லாம் மெரிக்கும் பிள்ளை செலவு கட்டாமல் போலீஸ் இதும் அவர் ஒரு பெரிய ஊருக்கு தர்மம் செஞ்சுட்டு இருப்பார் சொந்த பொண்டாட்டி பிள்ளைங்களை கொழுங்கா கூட மணி மக்களை ஒழுங்காப்பார் உன் தாய்க்கிட்ட மரியாதையாக நடந்துக்க தகப்பண்ணு கிட்ட பணிஞ்சு நடந்துக்க அப்போ குடும்பத்தை எல்லாம் பார்க்கணும் ஊர் சேவையும் அதில் கொடுக்கும்போது போது ஃபேஸ்புக்கில் போட்ட போடாட்டி கொடுக்க மாட்டாங்க கொஞ்சம் பேர் கொடுக்கும்போது அப்படி பேஸ் கொடுக்கறது இப்படியெல்லாம் நடக்கிறது எல்லாவுடைய தூதர் செல்லதால் செல்வன் சொல்கிறாங்க ஒன்று முஸ்லீம் என்றால் நாவாலும் கையாலும் அடுத்தவனுக்கு பிரச்சனை கொடுக்காமல் இருந்தால் தான் முஸ்லீம் அவ்வளோதான் அப்போ தொழுது நோம்புடிக்கிறது அதெல்லாம் அவனுடைய கடமை முஸ்லீம் அப்படி என்றால் ஒன்னால இருந்த ஒருத்தனுக்கு பிரச்சனை வரக்கூடாது இன்னைக்கு முஸ்லீம்களை பத்தி தீவிரவாதிகள் அவங்க அப்படி செய்வாங்க இப்படி செய்வாங்க இதெல்லாம் தெரியாத நம்ம இருக்குது உண்மையாக முஸ்லீமுக்கு டெஃபினேஷன் அவன் கையாலும் நாவாலும் அடுத்த ஒன்று நாவால கூட பிரச்சனை வரக்கூடாதுன்றா எப்படி ஒரு தீவிரவாதி முஸ்லீமா இருப்பான் அடுத்தவனுக்கு எடுக்கிறவன் எப்படி முஸ்லீமா இருப்பான் அடுத்தவனுக்கு கொலை பண்ணுறவன் எப்படி முஸ்லீமா இருப்பான் தூள் அடிக்கிறவன் தூள் விற்கிறவன் வீடு சிகரெட் விற்கிறவன் கம்பெனி நடத்துறவன் லேபர் ஒட்டுறவன் வீடு போயில் கொடுக்குறவன் வீடு எல்லாம் எப்படி முஸ்லீமா இருக்க முடியும் இருக்காத இலங்கையினுடைய சுகாதார அமைச்சினுடைய புள்ளி விபரத்தின் படி வருஷத்துக்கு இருபத்தி ஐயாயிரம் பேர் சிக்கர மட்டும் சாப்பிடாங்க ஹாஜியார் அவர் பள்ளிக்கு தலைவர் ஊருக்குள்ள இருக்கிற நம்ம முஸ்லீம் பெண்கள் வீடு சுற்றுறாங்க வீடு வாக்குறது வேண்டது பிக்கிற கடை இதெல்லாம் நம்ம ஆட்கள் எப்படி முஸ்லீமாக இருக்க முடியும் சாவுறாங்கடா இருபத்தி ஐயாயிரம் பேர் இலங்கையில சாவுறாங்க ஒரு நாளைக்கு எழுபதுலேருந்து இருந்து எழுபத்தி எழுபத்தி அஞ்சு பேர் சாவுறாங்க கொரோனாவில் கூட இவ்வளவு சாவு கிடையாது இன்னைக்கு வரைக்கும் சாவு நடந்துட்டு இருக்குது இது இலங்கையினுடைய சுகாதார அமைச்சினுடைய புள்ளி அப்போ இதெல்லாம் செய்யணும் முஸ்லீமாக இருக்க முடியுமா அவ்வளவு லேசாக செல்லலாம் சொல்லுவாங்க டெஃபினேஷன் சொன்னாங்க எனவே அல்லாவுடைய தூதரை போல அழகான ஒரு கற்பித்தல் செய்யக்கூடிய ஒரு ஆசிரியரை காண முடியாது அவர் தான் ஆசிரியர் அவரே நாம் பின்பற்ற வேண்டும் எல்லாம் வல்ல அல்லாஹ் சுஹானதாலா நம்ம அனைவரையும் ஈமானோட வாழ வைத்து ஈமானோட மரணிக்கு செய்வேனாக வாஹர் தாவனா அஹமதுல்லாஹி ரபில்